ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் மோட்டு பட்லு தூண்டில் மீனவன். மீடியா மேலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பாருங்கள். கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ, ரொம்ப முக்கியமான வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நான் 8 வருஷம் கடல் போய் இந்த மாதிரி மீனை நான் பார்த்ததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் வாழ்க்கையில் நான் தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ மீனை பார்த்தேன். ஆனால் மீன் கேட்டதுக்கு இந்த மீன் பேர் வந்து கல்வெட்டி மீன் சொல்லி சொன்னாங்க. எங்கள் ஊரில் வந்து கல்வெட்டி மீன் சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து கல்வெட்டி மீன் சொல்கிறேன். என்னடா கல்வெட்டி மீன் சொல்கிறீங்க? ஏற்கனவே கல்வெட்டி மீன் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து கல்வெட்டி மீன் கிடையாது நான் சொன்னேன். ஆனால் இல்லை, இதுதான் உண்மையான கல்வெட்டி மீன், வந்து ரெக்கலாக இருக்கும், வேணால் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்கறதுக்கு முள் பத்த மாதிரி இருந்து நானும் இது முள் பத்தாதா அப்படின்னு சொன்னேன். இது முள் பத்தெல்லாம் கிடையாது, உண்மையிலே கல்வெட்டி மீன் தான் சொன்னாங்க எங்கள் தாத்தா. நான் நம்பவே இல்லை. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நான் மக்களுக்காண்டி இந்த வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி நான் வீடியோ எடுத்து போட்டேன். இதுதான் எங்கள் ஊரில் கல்வெட்டி மீன், உண்மையான கல்வெட்டி மீன் சொல்கிறாங்க. அதனால வீடியோ எடுத்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு முள் பத்த மாதிரி தான் இருக்குது. நானும் முள் பத்ததை நினச்சேன், அந்த முள் பத்தா கிடையாது, இது ரெக்கலாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்பவே இல்லை. ஆனால் வீடியோ எடுக்கிறதுல உண்மையாக ரெக்கை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீடியோ எடுத்து போட்டேன். இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா நம்ம மோட்டு பட்லு தூண்டில் மீனவனை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கும். பாய்.